நடிப்பில் தேசிய விருது வாங்குவது ஒவ்வொரு நடிகனுடைய கனவு, லட்சியம். அப்படி வாழ்க்கையை சினிமாவிற்காக அர்ப்பணித்து முழு முயற்சியையும் திறமையும் காட்டி ஏழு நடிகர்கள் வாங்கிய தேசிய விருதுகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா amithabbachan. கிட்டத்தட்ட நாற்பது வருட கலைப்பணியில் amithabbachan நான்கு முறை தேசிய விருதை வாங்கி குவித்துள்ளார். அமிதாப் இந்த நான்கு படங்களுக்கும் சிறந்த நடிப்புக்காகவும் வாங்கியுள்ளார். அக்னிபாத், பிளாக், பிகு, பா. அடுத்தது mammootty. உலகம் முழுக்க ரசிகர்களை கொண்டுள்ளார் mammootty. மலையாள சினிமா உலகின் சூப்பர் ஸ்டாரான இவர் மூன்று முறை தேசிய விருது வாங்கியுள்ளார். அந்த படங்கள் மதிலுகள், பொந்தன்மட, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அடுத்தது kamalahaasan. ஏழு வயதிலிருந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். இன்று அவருக்கு எழுபது வயது. அறுபத்தி மூணாவது கால சினிமா வாழ்க்கையில் மூன்று முறை வாங்கியுள்ளார் கமல் இந்த படங்களுக்காக. mundram pirai, நாயகன், தேவர் மகன். அடுத்தது dhanush. ஆரம்பத்தில் இவரெல்லாம் ஒரு நடிகரா என ஏளனம் செய்தவர்களுக்கு தற்பொழுது நடிப்பில் சரியான பதிலடி கொடுத்து வருகிறார். dhanush மூன்று முறை நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கிறார். இரண்டு முறை நடிப்புக்காகவும் ஒரு முறை தயாரிப்புக்காகவும். ஆடுகளம், asuran, காக்கா முட்டை. காக்கா முட்டை திரைப்படத்தில் அவர் தயாரிப்புக்காகவும் வாங்கியுள்ளார். இவர்களை தவிர ஹிந்தியில் தலா இரண்டு முறை விருதுகள் வாங்கிய ஹீரோக்கள் ajaydevan, nasurdeen shah, mithun chakravarthy.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.